வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு வறுமையை போக்கும் ஆவணி சதுர்த்தசி அபிஷேகம். அபிஷேக பிரியரான நடராஜ பெருமானின் ஆனந்த தாண்டவத்தால் தான் இந்த பிரபஞ்சமும் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் தோன்றியதாக புராணங்கள் கூறப்படுது. அது மட்டும் இல்லாமல் பிரபஞ்ச இயக்கமும் ஆனந்த கூத்தனின் அசைவுகளுக்கேற்பவே நடைபெற்று வருவதாக இன்று உலகில் உள்ள அனைத்து பௌதிக விஞ்ஞானிகளும் கூறுகிற நிலையில் நடராஜருக்கு செய்யப்படும் அபிஷேகம் குறித்தும் எதற்காக சிதம்பரம் தனி சிறப்பு வாய்ந்தது என்றும் அறிந்து கொள்ளலாம். எந்த பொருளும் இடைவிடாமல் ஓய்வின்றி இயங்கிக் கொண்டிருந்தால் அதில் வெப்பத்தின் சக்தி அதிகரிக்கும் என்ற பௌதிக உண்மையின்படி ஒரு வினாடி கூட நிற்காமல் இயங்கிக் கொண்டிருக்கும் நடராஜ பெருமானின் உடல் அதிக வெப்பமாக இருக்கின்ற காரணத்தினாலேயே அவரது உடலை குளிர்ச்சிப்படுத்தும் விதமாக அடிக்கடி அபிஷேகம் நடத்தப்படுகிறது. அதனாலேயே சிவபெருமானை அபிஷேக பிரியர் என்கின்றனர். மானிடர்களுக்கு ஒரு ஆண்டு என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் என்பதால் நாளொன்றுக்கு 6 கால பூஜையை சிவபெருமானுக்கு தவறாமல் தேவர்கள் செய்து வருகின்றனர். அவ்வாறு செய்யப்படும் 6 கால பூஜையிலும் இறைவனுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. அத்தகைய அபிஷேகத்தை பூலோகத்தில் 3 நட்சத்திர தினங்களிலும் 3 வளர்பிறை சதுர்த்தசி தினங்களிலும் செய்கின்றனர். அதன்படி ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தசி திதியில் இன்று செய்யப்படும் அபிஷேகம் சாயரட்சை அபிஷேகம் என்றும் கூறப்படுகிறது. பஞ்சபூத ஸ்தலங்களில் ஆகாயத்திற்குரியதாக சிதம்பரம் கருதப்படுது. ஆகாயம் என்பது வெட்ட வெளியாக இருந்தாலும் அதை தேடி செல்லும் பொழுது முடிவே இல்லாமல் அது போய்க்கொண்டே இருக்கும். இந்நிலையில் அடிமுடி காண முடியாத இறைவன் சிதம்பரத்தில்தான் தனது அழகிய நடனத்தை பதஞ்சலி மற்றும் வியாக்கிரபாத முனிவர் ஆகியோருக்கு நடத்தி காட்டினார். அதனால் சிதம்பரத்தில் நடராஜ பெருமானின் ஆனந்த நடனம் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. மேலும் ஆனந்த நடனமாடும் இறைவனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், விபூதி, தேன், பஞ்சாமிர்தம் ஆகிய 16 வகையான திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்படுது. இதைத் தொடர்ந்து அலங்காரம், சோடச உபகாரம், வேத நாராயணம், பஞ்சபுராண பாராயணம், மகா தீபாராதனை ஆகியன நடைபெறும். இதனைத் தொடர்ந்து இந்த பூஜையை காண தேவாதி தேவர்களும் சிதம்பரம் வருவார்கள் என்பதும் நம்பிக்கை. நடராஜரின் இந்த அபிஷேகத்தை காண்பவர்களுக்கு அளவில்லாத செல்வம் கிடைத்து சுகபோக வாழ்வு கிடைக்கும், வாழ்வின் இறுதியில் முக்தி கிடைக்கும் என்பதும் ஐதீகம். நன்றி.